திருவள்ளூர் அருகே உள்ள ஒதப்பை கிராமத்திற்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்ட வேண்டும் என மனு அளித்த அருண்குமார் என்பவரின் தந்தை கிராம நத்தத்தில் கட்டி வசித்து வந்த வீட்டை நீதிமன்றத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமிப்பு என்று புகார் அளித்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து குடியிருந்த வீட்டை ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் பென்னாலூர் பேட்டை காவல்துறையினர் உதவியுடன் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு ஜேசிபி எந்திரத்தை வைத்து குடியிருந்த வீட்டை இடித்து அகற்றினர்.
நீங்க ஏன் கத்துறீங்க? இருங்க. அவரு சார் இறங்க முடியாத விழுந்தாருன்னா என்ன பண்றது? இருங்க, யாராவது கூட்டின்னு வருவாங்க, இருங்க.
கொடுத்தாருன்னா ஒத்துப்பீங்களா?
சார், அவரு சேஃப்டிக்காக தான் இருக்காங்க.
இல்லைங்க, நீங்க எழுதி கொடுத்துட்டு ஏங்க உதட்டுங்க, யாருக்கு தெரிஞ்சு இறங்க தெரியாதா? நாங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறோம். இப்ப இவர் யாரு தவறி விழுந்துட்டாரு, நீங்க பொறுப்பேற்று எழுதி கொடு முடியாதுண்ணா, தப்பா எடுத்துக்கிறீங்க. நான் இறக்குறேன்ட்டல, நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன், நீங்க பேசலாம்.
தனது வீட்டை இடிப்பதற்கு கால அவகாசம் கேட்டு முதியவர் வஜ்ரவேலு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீதேறி நின்று போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூண்டி ஒன்றியம் ஒதப்பை கிராமத்தில் வசிக்கும் வஜ்ரவேலு என்பவரின் மகன் அருண்குமார் தங்களது கிராமத்திற்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பொது மருத்துவமனை தேவை என்று மனு செய்திருந்த நிலையில் பொய்யான தகவலை நீதிமன்றத்தில் அளித்து மறைந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிகாமணி வழக்கு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்தார். அவர் போட்டிருந்த ரீட் பெட்டிஷனில் நத்தம் புறம்போக்கு இடத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருவதை மறைத்து வஜ்ரவேல் என்பவர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டி உள்ளார் என்று குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்ததால் விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றம் வருவாய்த்துறையினர் விசாரித்து ஆக்கிரமிப்பு இருந்தால் உடனடியாக வீட்டை இடிக்க உத்தரவிட்டு இறந்தது. இந்த நிலையில் வஜ்ரவேல் வசித்து வந்த வீட்டை ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மதன் அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியதை அடுத்து ஏராளமான காவல்துறையினர் வருவாய்த்துறையினர் ஜேசிபி எந்திரத்துடன் சென்று வீட்டை இடிக்க முற்பட்டனர். அப்போது கிராம மக்கள் எதிர்ப்பையும் மீறி வருவாய்த்துறையினர் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி அதிரடியாக இடித்து தள்ளினர். அப்பொழுது வீட்டின் உரிமையாளர் வஜ்ரவேலு கிறிஸ்துமஸ் பண்டிகை முடியும் வரை கால அவகாசம் வேண்டும் என வட்டாட்சியர் மதனிடம் கால அவகாசம் வேண்டும் வேண்டுமென முறையிட்டும் அதற்கு மதன் தர முடியாது என கூறியதால் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது வஜ்ரவேலு என்ற அந்த 68 வயது முதியவர் திடீரென்று ஏறி நின்று கொண்டு போராட்டம் நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
கரெக்டா குடுத்துருக்காங்க சார், சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு அப்படின்னு குடுத்துருக்காங்க சார். ஆர்டர் அப்படிதான் சார் குடுத்துருக்காங்க, கரெக்டா குடுத்துருக்காங்க சார் ஆர்டர்.
கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார். இந்த இடத்துக்கு இப்ப நாங்களே நீங்க ஒரு அரை மணி
பின்னர் கிராம மக்கள் காவல்துறையினர் சமரசம் செய்து வஜ்ரவேலுவை கீழே இறக்கினர். கிராமத்தில் 40க்கும் மேற்பட்ட வீடுகள் அரசு புறம்போக்கு இடத்தில் ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது என தெரிவித்து அருண்குமார் மனு அளித்த நிலையில் அருண்குமார் தந்தை வஜ்ரவேலு கட்டியிருந்த வீட்டையே நத்தம் புறம்போக்கு இடம் என்பதை மறைத்து அரசு புறம்போக்கு இடம் என்று வழக்கு தொடர்ந்ததை சாதகமாக பயன்படுத்தி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கிராமத்திற்கு வேண்டும் என மனு கொடுத்து இருந்த அருண்குமாரின் தந்தை வஜ்ரவேலு வீட்டை காழ்ப்புணர்ச்சியில் வழக்கு போட்டு வருவாய்த்துறை உதவியுடன் காவல்துறை பாதுகாப்போடு இடித்து தள்ளியது கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஊராட்சி மன்ற தலைவர் சிகாமணி புகார் தெரிவித்திருந்த நிலையில் அவர் இறந்ததால் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுரேஷ் ஆனதும் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஜெய வீரபாண்டியன் என்பவருடன் சேர்ந்து வட்டாட்சியர் மதனுக்கு அழுத்தம் கொடுத்து காவல் துறையினரை பாதுகாப்பிற்கு நிறுத்தி ஒதப்பை கிராமத்தைச் சார்ந்த காவல் ஆய்வாளராக உள்ள பாஸ்கர் என்பவரின் தந்தையான ஊராட்சி மன்ற தலைவர் மறைந்த சிகாமணி தரப்பினருக்கு சாதகமாக அவர்கள் அளித்த புகார் நீதிமன்ற உத்தரவு என்று வஜ்ரவேலு குடியிருந்த நத்தம் புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட குடியிருந்த வீட்டை இடித்து அகற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் வருவாய்த்துறையினர் ஜேசிபி எந்திரம் கொண்டு இடித்ததால் வீட்டை இழந்த வஜ்ரவேலு குடும்பத்தினர் வீடின்றி தவித்தது கிராமத்தினர் இடையே சோகத்தையும் ஏற்படுத்தியது.
ஒரே அராஜகம் பண்ணி கிடக்குறாங்க வந்து.